அலை செய்திகள் வாசிப்பது கீதா. சுங்கச்சாவடி கட்டணம் என்பது ஆண்டுதோறும் தனிமனித வருமானமாகவும் கமர்ஷியல் கண்ணோட்டமாகவே பார்க்கப்படுகிறது. இதனை தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் சார்பில் வன்மையாக கண்டிப்பதாகவும், ஆண்டுதோறும் சுங்க கட்டணம் உயர்த்துவதை தடை செய்ய வேண்டும் எனவும், காலாவதியான சுங்கச்சாவடிகளை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் மாநில தலைவர் விக்ரமராஜா பேட்டி. ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி அருகே தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பில் மாவட்ட இளைஞரணி துவக்க விழா மற்றும் இரத்த தான முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் விக்ரமராஜா சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றிருந்தார். அப்போது செய்தியாளர்கள் சந்திப்பில் ஈடுபட்ட விக்ரமராஜா பேசியதாவது: GST மூலமாக பல்வேறு வணிகர்கள் கடைகளை காலி செய்யும் அவலம் ஏற்பட்டுள்ளது. வணிக வரித்துறை மத்திய அமைச்சர் சட்டங்களை எளிமைப்படுத்தி வரிகளை குறைக்க வேண்டும் என வலியுறுத்தியதாகவும், அரக்கோணம், சோளிங்கர், ஆற்காடு, வாலாஜா ஆகிய பகுதிகளில் நகராட்சி கடைகள் கட்டும் பணிகள் முடிவு பெறும் நிலையில் காலங்காலமாக அங்குள்ள வணிகர்களுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு எடுக்க வேண்டும் என கவனத்திற்கு கொண்டு செல்ல இருப்பதாக தெரிவித்தார். வணிகர்களின் கடைகளுக்கு வாடகை தொகை அதிகரித்திருப்பது குறித்து அமைச்சரிடம் பேசியிருப்பதாகவும், அதற்கு பொதுவெளி வாடகையை விட 25% குறைப்பு செய்ய இருப்பதாக தெரிவித்ததாக கூறியுள்ளார். சுங்கச்சாவடி கட்டணம் என்பது ஆண்டுதோறும் தனிமனித வருமானமாகவும் கமர்ஷியல் கண்ணோட்டமாகவே பார்க்கப்படுகிறது. இதனை தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் சார்பில் வன்மையாக கண்டிப்பதாகவும், ஆண்டுதோறும் சுங்க கட்டணம் உயர்த்துவதை தடை செய்ய வேண்டும் எனவும், காலாவதியான சுங்கச்சாவடிகளை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அலை செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
GST மூலமாக பல்வேறு வணிகர்கள் கடைகளை காலி செய்யக்கூடிய அவலம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே வணிக வரித்துறை மாண்புமிகு மத்திய அமைச்சர் அவர்கள் சட்டங்களை எளிமைப்படுத்திவிட வேண்டும், வரிகளை குறைத்துவிட வேண்டும் என்பதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்திக் கொண்டிருக்கிறோம். நாளை நடைபெறுகின்ற தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு கால்கோள் விழா நிகழ்ச்சியிலும் அது எதிரொலிக்க இருக்கிறது. அதே போன்று வருகின்ற 42வது மாநில மாநாடு செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நடைபெறும் மாநாட்டில் பல லட்சம் வணிகர்கள் பங்கேற்று அதில் பல்வேறு பிரகடன தீர்மானத்தை எடுக்கிறோம். குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அரக்கோணம், ஆற்காடு, சோளிங்கர் பகுதியிலே வாலாஜா நகராட்சி கடைகள் கட்டுகின்ற பணி தொடர்ந்து நிறைவு பெறக்கூடிய நிலை இருக்கிறது. அங்கு இருக்கின்ற காலங்காலமாக வணிகம் செய்கின்ற வணிகர்களுக்கு அதை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடத்திலே கனிவான பார்வைக்கு நாங்கள் எடுத்துச் செல்ல இருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அலை செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.